வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினந்தோறும் தினசரி பஞ்சாங்க பதிவினை மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் பதினெட்டு ரெண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் சுக்லபக்ஷ ஷஷ்டி விரதம். இந்த சுக்லபக்ஷ சுக்லபக்ஷம் வளர்பிறை ஷஷ்டி திதியில் விரதம் இருந்தோம்னா நமக்கெல்லாம் என்ன கிடைக்கும் அப்படின்னா நோய் நொடி இருக்காது. விவாகமாகி திருமணமாகி நீண்ட நாட்களாக சத்சந்தான பாக்கியம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் தம்பதிகள் இருவருமே விரதம் இருந்தால் உடனடியாக கண்டிப்பாக நிச்சயமாக சத்சந்தான பாக்கியமானது உருவாகும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமி கோவிலுக்கு சென்று அங்கு முருகப்பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ முருகப்பெருமானுக்கும் வள்ளி தேவசேனா அம்மனுக்கும் அரளி மாலை சாற்றி அவர்களுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாக்ஷா ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி வை வைகாச மாதம் வைசாக மாதம் வைகாசி மாதம் பதினெட்டு ரெண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது வசந்த ருது. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் விருஷப மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி நாற்பத்தெட்டு நாழிகை பதினெட்டு வினாடி. பின்னிரவு ஒரு மணி பதினோரு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பானுவாசரே. கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆசிலேஷ நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் ஐம்பத்தி ஓரு நாழிகை நாற்பத்தி மூன்று வினாடி. பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரம் மகம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இன்றைய அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வைகாசி மாதத்தில் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மையன்றர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷமானது சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி விரதம், அரண்ய கௌரி விரதம். இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். காலை பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை குரு ஓரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை எட்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. ததாஸ்துனாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். அனைவரும் நமது சேனலில் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய அனைத்து பதிவுகளையும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்கள். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக இருங்கோ.